திகைப்பூட்டும் திருநறுங்குன்றம் சமணர் மலைக்கோயில். நீங்கள் காண்பது இயற்கை எழிலான மலைக்கோயில் மட்டுமல்ல, ராஜராஜ சோழனின் சகோதரி குந்தவை பிராட்டியார் திருப்பணி செய்து அருள் பெற்ற ஒன்பதாம் நூற்றாண்டு கோயில் இது. மன்னர்களுக்கும் மகான்களுக்கும் அருள் புரிந்த அற்புத தலம் இது. இது thirunarungundram எனும் appandainathar jinalayam ஆகும். வாருங்கள், அந்த எழிலான அற்புத குன்று கோயிலை நீங்களும் தரிசித்து அதன் பெருமைகளையும் அறியலாம். சமண சமயத்தைச் சார்ந்தவர்கள் இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்களை போற்றி வணங்குவார்கள். இதிலே இருபத்தி மூன்றாவது தீர்த்தங்கரராக விளங்குபவர் பார்சுவநாதர் எனும் appandainathar. இருபத்தி நான்காவதாக விளங்குபவர் மகாவீரர். appandainathar அருளும் இயற்கை எழில்மிக்க மலைக்கோயிலாக விளங்குவது thirunarungundram. திருக்கோயிலூர் பகுதியை ஆட்சி செய்த சிற்றரசர்களான மலையமான் திருமுடிக்காரி, நெடுமானஞ்சி மற்றும் பல்லவர்கள், வாணர்கள், சோழர்கள், கிளியூர் மலையமான், காடவராயர், பாண்டியர்கள், விஜயநகர நாயக்கர்கள் என பல்வேறு மன்னர்களால் திருப்பணி செய்யப்பட்ட பழம்பெரும் ஆலயம் இது. இவ்வாலயத்தின் சிறப்புகளை இங்குள்ள எண்ணற்ற கல்வெட்டுகள் நமக்கு எடுத்து காட்டுகின்றன. இந்த குன்றில் வடலூர் ராமலிங்க சுவாமிகளின் சீரிய தொண்டரான கல்பட்டு ஐயா அவர்கள் தவமியற்றியுள்ளார். கண்ணுக்கும் காட்சிக்கும் அருளுக்கும் விருந்தாக அமைந்துள்ளது இந்த மலைக்கோயில். இந்த எழிலான குன்று கோயிலை பார்ப்பதற்கு முன்பாக இம்மலையில் appandainathar ஆலயம் தோன்றிய வரலாற்றை அறியலாம். இப்பகுதியைச் சேர்ந்த வேடுவன் ஒருவன் தன் மனைவியோடு அன்றைய பிழைப்பிற்காக மூலிகைகளையும் கிழங்குகளையும் வெட்டி எடுக்க தங்கள் பகுதியில் உள்ள நறுங்குன்றம் மலைக்கு வந்து சேர்கின்றனர். மலையடிவாரத்திலிருந்து பார்த்தபோது மலை உச்சியில் செழிப்பான மூலிகை செடிகளும் கிழங்கு செடிகளும் இருப்பதைக் கண்டனர். மகிழ்ச்சி அடைந்த இருவரும் மலையேறினர். அந்த செடியை வெட்டி அதனுள் இருக்கும் கிழங்கை எடுக்க வேடுவன் தன்னிடம் உள்ள சிறிய கடப்பாறையால் குத்தி தோண்டினான். பாறை என்பதால் ஓங்கி குத்தினான். கடப்பாறை உள்ளே உள்ள சிலை மீது குத்தியது. அடுத்த நொடியே வேடுவன் தன் கண் பார்வையை இழந்தான். பார்வையின்றி தவித்தான். தான் பார்வை இழந்ததை அருகே இருந்த தன் மனைவியிடம் கூறினான். அதிர்ச்சி அடைந்த அவன் மனைவி உடனே பாறையின் மேல் உள்ள மண்ணை சுத்தம் செய்தாள். அங்கே தெய்வத்தின் சிலை ஒன்று இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தாள். கணவன் செய்தது தெய்வ குற்றம் என்பதை உணர்ந்தாள். தவறை உணர்ந்த வேடுவன் தன் கண் ஒளி பெற அந்த தெய்வத்திடம் மனமுருகி வணங்கி நின்று, அப்பனே, ஆண்டவனே, தெரியாமல் செய்த தன் தவறை மன்னிக்குமாறு கேட்டுக்கொள்கிறான். இதனால் பகவான் அப்பாண்டர் என்ற பெயரால் வழங்கப்படுகின்றார் என்று கூறப்படுகிறது. உண்மையான வேண்டுதலுக்கு செவி சாய்த்த இறைவனின் காவல் தெய்வமான பத்மாவதி பகவான் அருளோடு வேடுவனுக்கு கண் பார்வையை மீண்டும் தந்ததும் வேடுவனும் பார்வை பெறுகின்றான். அப்பொழுது இறைவன் இருவருக்கும் காட்சி தர இருவரும் அவரை வணங்குகின்றனர். மன நிறைவோடு இருவரும் மலையை விட்டு இறங்கி ஊர் முழுக்க இந்த செய்தியை கூறினர். ஊர் மக்களும் தாரை தப்பட்டங்களுடன் மலையேறி பகவானை வணங்கி மகிழ்ந்தனர். வேடுவன் அன்று இரவு அவர்கள் வீட்டில் தூங்கும் போது பத்மாவதி அம்மன் அவர்கள் கனவில் வந்தார். மலை மீது நடந்த அதிசய நிகழ்வை அந்நாட்டினை அரசாட்சி செய்து வரும் ராஜராஜ சோழனின் சகோதரி குந்தவை பிராட்டியிடம் சொல்லுமாறு கூறினார். அதன்படியே அவர்கள் சோழனின் அரசவைக்கு சென்றனர். அங்கே குந்தவை பிராட்டியிடம் தாங்கள் கண்ட அதிசயத்தை கூறினர். இதை கேட்டு ஆச்சரியமடைந்த குந்தவை பிராட்டியார் பல்லக்கு பரிவாரங்களுடன் thirunarungundram வருகின்றார். வேடுவன் துணைவியரோடு குந்தவை பிராட்டி சுவாமி தரிசனம் செய்தார். தீர்த்தங்கரர் பர்சுவநாதர் எனும் appandainathar ஆலய திருப்பணியையும் செய்து முடித்தார். அதன் பின்பு மக்கள் அனைவரும் அப்பாண்டைநாதரை தரிசித்து மகிழ்ந்தனர். குந்தவை பிராட்டியை கௌரவிக்கும் வகையிலே கோயிலின் வடக்கே உள்ள ஏரி குந்தவை பேரேரி என இன்றும் வழங்கப்படுகிறது. இதுவே இந்த ஆலயம் உருவான வரலாறு ஆகும். இந்த ஆலயத்திற்கு appandainathar உலா, திருமேற்றிசை அந்தாதி, திருநறுங்கொண்டை தோத்திர திரட்டு போன்ற பக்தி இலக்கிய நூல்கள் உள்ளன. இந்த எழிலான மலை எங்குள்ளது தெரியுமா? கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருநாவலூர் வட்டத்தில் thirunarungundram அமைந்துள்ளது. திருவெண்ணைநல்லூர் விருத்தாச்சலம் நெடுஞ்சாலையில் திருவெண்ணைநல்லூரிலிருந்து பெரிய செவலை, பிள்ளையார்குப்பம் ஊர்கள் வழியாக சுமார் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இத்தலம் உள்ளது. நல்ல சாலை வசதி உள்ளது. திருக்கோவிலூர், உளுந்தூர்பேட்டை மற்றும் விழுப்புரத்திலிருந்தும் பஸ் வசதிகள் உள்ளன. இந்த ஆலயம் இயற்கையான குன்றில் சுமார் அறுபது அடி உயரத்தில் ஐம்பத்தி ஆறு படிகளை கொண்டு அமைக்கப்பட்டுள்ளது. மலை மீது கிழக்கே மேற்கென இரண்டு நீண்ட உருளை வடிவ பாறைகள் அமைந்துள்ளன. இவை இரட்டை விரலை காட்டும் வெற்றி சின்னம் போல அமைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இதன் அடிப்பகுதியில் பார்சுவநாதர் ஆலயம் அமைந்துள்ளது. இவரையே appandainathar என்று கூறுகின்றனர். இதை மேலைப்பள்ளி என்றும் அழைக்கின்றனர். இப்பாறையில் appandainathar புடைப்புச் சிற்பமாக காட்சி தருகின்றார். திருவடியில் தாமரை மலர், மேலே ஐந்து தலை நாகம், அதற்கு மேலாக திருமுக்குடை காட்சி தருகின்றன. வேடுவனால் வெட்டுப்பட்ட அடையாளத்தையும் நாம் அர்ச்சகர் மூலம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். சந்திரநாதர் கோயிலை கீழைப்பள்ளி என்று அழைக்கின்றனர். இவை இரண்டுடன் குகைப்பாழி, அழகம்மை மண்டபம், பத்மாவதி அம்மன் சந்நிதி இவற்றை உள்ளடக்கி வெளிப்பிரகார சுவர் எழுப்பப்பட்டுள்ளது.
நான்கு தளங்களை உடைய கோபுர வாயில் உள்ளது.
ரிஷபநாதர், மல்லிநாதர், மகாவீரர், தருமதேவி, மகா சாத்தான் சிற்பங்கள் மற்றும் பல்வேறு ஐம்பொன் திருமணிகளும் உள்ளன. கொடிமரத்தின் அருகே ஜினவாணி சந்நிதி உள்ளது. மலையின் தென்புறத்திலே பத்மாவதி அம்மன் கோயில் அமைந்திருக்கிறது. இக்கருவறையில் சலவைக்கல்லிலான பத்மாவதி மற்றும் பார்சுவநாதர் திருவுருவங்கள் வைக்கப்பட்டுள்ளன.
இங்கே நாற்பத்தி மூன்று கல்வெட்டு சாசனங்கள் உள்ளன. இவை ஏழாம் நூற்றாண்டிலிருந்து இருபதாம் நூற்றாண்டு வரை உள்ள காலத்தைச் சேர்ந்தவை என கூறப்படுகின்றது. இவற்றில் பெரும்பாலானவை சோழ பேரரசர் காலத்தையும் அவர்களது ஆட்சிக்கு உட்பட்டிருந்த மலையமான் சிற்றரசர் காலத்தையும் சேர்ந்தவையாகும். கல்வெட்டுகளில் ராஜராஜ வளநாட்டு திருமுனைப்பாடி நாடு என இப்பகுதி அழைக்கப்பட்டது. கோயிலின் தெற்கே நாற்பது அடி நீளமுள்ள குகையிலே பனிரெண்டுக்கும் மேற்பட்ட கற்படுக்கைகள் செதுக்கப்பட்டுள்ளன. இக்குகை பள்ளியில் வீர சங்கம் என்ற சமண சங்கம் செயல்பட்டதாக கல்வெட்டு கூறுகிறது. இப்பள்ளியின் ஆசிரியர்கள் குறவர்கள், குரத்தியர்கள் என அழைக்கப்பட்டனர். இந்த ஆலயம் பற்றி கூறுகிறார் பெங்களூரைச் சேர்ந்த பக்தர்.
என் பேர் ஏ விஸ்வதாஸ். என்னுடைய சொந்த ஊர் ஆக்கனூர். தற்சமயம் நான் இருக்கிறது பெங்களூரில். இது வந்து நம்ம புராதீனமான கோயில். இப்போ நான் மாதம் மாதம் பௌர்ணமிக்கு இங்கே வரேன். இதில் சித்ரா சித்திரை மாதம் இல்லை வைகாசி மாதத்தில் திருவிழா நடக்குது. ஒரு வாரம் ஏழு நாளைக்கு. அது விட்டால் ஜனவரி லாஸ்ட் சண்டே அப்படின்னா பிப்ரவரி ஃபஸ்ட்டு சண்டே அப்போ நற்காட்சி விழான்னு நடக்குது. மற்ற நாள்லாம் வந்து விதானம் அது இது பூஜை புஷ்கரங்கள்லாம் நடந்துன்னு இருக்குது. இதுக்கு தர்மகர்த்தாக்கள் இருக்காங்க. அவங்க விழுப்புரம் கரடிப்பாக்கம். மற்ற ஜெயின ப பெருமக்கள்லாம் அங்கே வந்து முதல் குழந்தை பிறந்ததுன்னா இங்கே வந்து மொட்டை அடித்து காது குத்திக்கின்னு பூஜை பண்ணின்னு போவாங்க.
ஆண்டுதோறும் பிப்ரவரி முதல் ஞாயிறன்று நற்காட்சி திருவிழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதில் தமிழ் சமணர்கள் அனைவரும் கலந்து கொள்வார்கள். பகலில் கலை நிகழ்ச்சிகளும் இரவு appandainathar வீதியுலாவும் நடைபெறும். இவ்வாலயம் சமணர்களுக்கான ஆலயம் என்றாலும் அனைத்து மதத்தினரும் வந்து செல்வது இந்த ஆலயத்தின் பெருமையை எடுத்து காட்டுகிறது. இந்த ஆலயத்தை ஞாயிறு காலை எட்டு மணி முதல் மதியம் பன்னிரண்டு மணி வரையிலும், பௌர்ணமி நாட்களில் காலை எட்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரையிலும் சுவாமி தரிசனம் செய்யலாம். என்றாலும் மற்ற நாட்களில் பகல் நேரங்களில் மலை ஏறி ஆலய அமைப்பை கண்டு வியக்கலாம். இந்த பதிவை விரும்புவோர் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து புதிய பதிவுகளை பாருங்கள். நண்பர்களுக்கும் பார்வேர்ட் செய்து ஆதரவு தாருங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.